ஒரு கதை என் மனசை விட்டு ரொம்ப நாளா போகவே மாட்டேங்குது. இந்த கதையை நான் எப்ப கேட்டேனோ அப்போதிலிருந்து என் வாழ்க்கையில நான் சந்திச்ச சில குழந்தைங்க தான் என் கண்ணு முன்னாடி வந்து போறாங்க. அவங்க கிட்ட அப்படி ஒரு சக்தி இருந்துச்சே, அது எங்கிருந்து வந்துச்சுன்னு எனக்கு இப்பதான் புரியுது. வாங்க, நாம சேர்ந்து அந்த கதைக்குள்ள போவோம். இது வந்து ரெண்டு அண்ணன் தம்பியோட கதை. அண்ணன் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறான். நல்லா வளர்ந்த பையன், பார்க்கவே திடகாத்திரமா இருப்பான். ஆனா தம்பி அவன் அஞ்சாவது தான் படிக்கிறான். ரொம்ப சின்ன பையன், ஒல்லியா இருப்பான். அவனை பார்த்தா சே இவனால என்னத்த பண்ணிட முடியும் அப்படின்னு தான் யாருக்குமே தோணும். ஒரு நாள் அவங்க அம்மா ஒரு சின்ன வேலை சொல்லி சீக்கிரமா போயிட்டு வர சொல்றாங்க. சரி, ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. அவங்க போற வழி எப்படி இருக்குன்னா, சுத்தமா ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு இடம். அங்க ஒரு பழைய பாழடைஞ்ச கிணறு, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு அடி ஆழம் இருக்கும். அடியில கொஞ்சம் தண்ணி. சுத்தி முத்தி பார்த்தா ஒருத்தரையும் காணோம். அப்பதான் அது நடந்துச்சு. ஒரு சின்ன தடுமாற்றம், அவ்வளவுதான். அந்த ஒன்பதாம் வகுப்பு படிக்கிற அண்ணன் கால் தடுக்கி அந்த பதினஞ்சு அடி ஆழ கிணத்துக்குள்ள துபுக்கிடீர்னு விழுந்துட்டான். நாலு பக்கமும் செவுரு, கத்துனா கூட யாருக்கும் கேட்காது. வெளியில நிக்கிறது அந்த அஞ்சாவது படிக்கிற சின்ன தம்பி மட்டும்தான். கிணத்துக்குள்ள இருந்து அண்ணன் கத்துறான், டேய் காப்பாத்துறான்னு. அந்த சின்ன பையன் ஒரு செகண்ட் மேல பாக்குறான், கீழே பாக்குறான். ஆனா அவன் அழவே இல்ல, கொஞ்சம் கூட பயப்படல, ஒரு நொடி கூட தாமதிக்கல. அவன் மனசுல ஒரே ஒரு விஷயம் தான் ஓடுச்சு, அண்ணனை காப்பாத்தியே ஆகணும். அவன் கண்ணு அங்கேயும் இங்கேயும் தேடுது. அப்போதான் அங்க ஓரமா கிடந்த ஒரு பழைய கயிறு அவன் கண்ணுல படுது. உடனே அதை எடுத்து கிணத்துக்குள்ள போட்டு அண்ணனை புடிச்சுக்க சொல்லிட்டு தன்னோட முழு பலத்தையும் ஒன்னா திரட்டி இழுக்க ஆரம்பிக்கிறான். இழுக்கிறான், இழுத்துக்கிட்டே இருக்கான். கொஞ்சம் கைவிட்டா கூட அண்ணன் திரும்பவும் கீழே போயிடுறான். ஆனாலும் அவன் விடல, திரும்பவும் இழுக்கிறான், இன்னும் இன்னும். இப்போ நான் சொல்ல போற விஷயத்த நல்லா கேளுங்க. இதுதான் இந்த கதையோட ஆச்சரியமே. கிணத்துக்குள்ள விழுந்தானே அந்த அண்ணன், அவனோட எடை இந்த சின்ன பையனோட எடையை விட நாலுல இருந்து அஞ்சு மடங்கு அதிகம். நீங்களே சொல்லுங்க, இது எப்படி சாத்தியம்? இது ஒரு அசாத்தியமான செயல் இல்லையா? அந்த போராட்டத்துக்கு பிறகு கடைசியா அந்த தம்பி தான் அண்ணனை வெற்றிகரமா வெளியே கொண்டு வந்துட்டான். சரியா அந்த நேரத்துல ஊர்ல இருந்து ஒரு பெரியவர் அந்த பக்கம் வர்றாரு. நடந்ததெல்லாம் கேட்டுட்டு அவரால நம்பவே முடியல. ஆனா அப்புறம் தான் அந்த சின்ன பையன் எப்படி இதை செஞ்சாங்கிற அந்த ரகசியத்தை அவர் உடைச்சாரு. அவர் சொன்னது ஒரே ஒரு வரிதான், ஆனா அதுலதான் எல்லா அர்த்தமும் அடங்கி இருந்துச்சு. அவர் சொன்னார், அந்த நேரத்துல இந்த குழந்தைங்கிட்ட உன்னால முடியாதுன்னு சொல்றதுக்கு அங்க யாருமே இல்ல. பாத்தீங்களா, அந்த ஒரு வரி அந்த இக்கட்டான சூழ்நிலையில அவனோட நம்பிக்கையை சிதைக்கிற மாதிரி ஒரு வார்த்தை கூட அவன் காதுல விழல. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், அந்த இடத்துல மட்டும் யாராவது இருந்து டேய் விட்டுடுறா, இது நடக்காது, ஏ உன்னால முடியாது, இது உன் சக்திக்கு மீறின விஷயம்னு சொல்லியிருந்தா என்ன இருக்கும்? ஆனா அப்படி சொல்றதுக்கு ஒரு ஆள் கூட அங்க இல்ல. இந்த நெகட்டிவ் வார்த்தைகள் எதுவும் அவன் காதுல விழல. அது ஒண்ணுதான் காரணம் அந்த சின்ன பையன் அந்த அசாத்தியமான வேலையை செஞ்சு முடிச்சதுக்கு. அந்த சின்ன பையனோட கதை நமக்குள்ள ஒரு பெரிய கேள்வியை எழுப்புது இல்லையா? உண்மையில இந்த உலகத்துல பிறக்கிற ஒவ்வொரு குழந்தையுமே அந்த பையன் மாதிரி ஒரு அளவிட முடியாத சக்தியோட தான் பிறக்குது. ஆனா பல நேரங்கள்ல ஒரு குழந்தை தோத்து போகுதுன்னா அதுக்கு காரணம் அந்த குழந்தை கிடையவே கிடையாது. அப்போ யாரு காரணம்? அந்த குழந்தைய சுத்தி இருக்கிற நாம தான், பெரியவங்க. குறிப்பா ஒரு அம்மா. எந்த அம்மா தன்னோட குழந்தை மேல ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை வச்சு உன்னால முடியும் கண்ணா அன்னு சொல்றாங்களோ அந்த குழந்தை தோல்வியை சும்மா தட்டிட்டு போய்கிட்டே இருக்கும். ஒரு சக்தி வாய்ந்த குழந்தைக்கு பின்னால இருக்கிற உண்மையான ரகசியம் அவங்க அம்மா தான்.
ஒரு தாயோட நம்பிக்கைக்கு முன்னாடி இந்த உலகத்துல வேற எதுவுமே நிக்க முடியாது. ஒரு அம்மா மனசுல என் புள்ள நடப்பான்னு நம்புனா போதும், கால் உடைஞ்ச குழந்தை கூட எழுந்து நடக்கும். ஒரு அம்மா என் புள்ள இதுல இருந்து வெளியே வந்துருவான்னு முழுசா நம்புனா மரணத்தோட வாசலுக்கே போயிட்டு வர குழந்தை கூட பிழைச்சு வரும். அதுதான் அந்த நம்பிக்கை. சரி, இதெல்லாம் கேட்கறதுக்கு ரொம்ப உணர்ச்சிகரமா ஒரு நல்ல கதையா இருக்கலாம். ஆனா இது வெறும் கதைதானா? இல்ல இதுதான் வாழ்க்கையோட விதியா? நிஜ வாழ்க்கையில இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கான்னு கேட்டா நிச்சயமா இருக்கு. அதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் வரலாறு போற்றும் விஞ்ஞானி தாமஸ் ஆல்வா எடிசனோட கதை தான். வாங்க அதை பத்தி பாப்போம். சின்ன வயசுல எடிசன் ஸ்கூலுக்கு போறாரு. ஒரு நாள் டீச்சர் ஒரு கடிதத்தை கொடுத்து இதை உங்க அம்மாட்ட மட்டும் கொடுன்னு சொல்றாங்க. எடிசன் வீட்டுக்கு வந்து கொடுக்கறாரு. அதை படிச்ச அவங்க அம்மா கண்ணுல இருந்து தாரதாரியா கண்ணீர் வருது. அம்மா என்னம்மா எழுதியிருக்குன்னு எடிசன் கேக்குறான். அதுக்கு அந்த தாய் சொன்னாங்க, உன் மகன் ஒரு பெரிய மேதை, அவனுக்கு சொல்லிக் கொடுக்கற அளவுக்கு திறமையான டீச்சர்ஸ் எங்க ஸ்கூல்ல இல்ல, அதனால நீங்களே அவனுக்கு பாடம் சொல்லிக் கொடுங்கன்னு எழுதியிருக்காங்க. ஆனா பல வருஷம் கழிச்சு எடிசனுக்கு உண்மை தெரிய வருது. அந்த லெட்டர்ல உங்க பையன் ஒரு மூளை வளர்ச்சி இல்லாதவன், அவன் இனிமே ஸ்கூலுக்கு அனுப்பாதீங்கன்னு தான் எழுதிருந்துச்சு.
இப்போ யோசிச்சு பாருங்க, அந்த கிணத்துக்கிட்ட இருந்த சின்ன பையனுக்கும் தாமஸ் எடிசனுக்கும் என்ன ஒற்றுமை? அந்த பையன்கிட்ட நீ ரொம்ப பலவீனமானவன், உன்னால முடியாதுன்னு சொல்றதுக்கு யாரும் இல்ல. அதே மாதிரி எடிசன் கிட்ட நீ ஒரு முட்டாள், உன்னால படிக்க முடியாதுங்கிற வார்த்தை அவன் காதுல விழாம அவங்க அம்மா பாத்துக்கிட்டாங்க. ஒருத்தனுக்கு தன் உடல் சக்திக்கு எல்லை இல்லைன்னு தெரியல, இன்னொருத்தருக்கு தன் அறிவு சக்திக்கு எல்லை இல்லைன்னு தெரியல. அதனால ரெண்டு பேருமே தங்களுக்குள்ள இருந்த அந்த அளவற்ற சக்தியை முழுசா அந்த உலகத்துக்கு காட்டினாங்க.
பாருங்க, ஒரு பிரச்சனை வரும்போது ஓடி ஒளியிற தாய்க்கு பிறக்கிற குழந்தையும் அதே தான் கத்துக்கும். ஆனா எடிசனோட அம்மா மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது அதை நெஞ்ச நிமிர்த்தி எதிர்கொள்ற தாய்க்கு பிறக்கும் குழந்தை ஒரு தலைவனா உருவாகும், தலைவனா நடக்கும், தலைவனா அந்த உலகத்தையும் ஆளும். அப்போ இந்த ரெண்டு கதைகள்ல இருந்தும் நாம கத்துக்க வேண்டிய கடைசி பாடம் என்ன? இது வெறும் நம்பிக்கை சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் இல்ல, இது ஒரு குழந்தையோட மொத்த எதிர்காலத்தையுமே தீர்மானிக்கிற ஒரு பெரிய தத்துவம். எந்த ஒரு குழந்தை சின்ன வயசுலயே தோல்வியை தாங்கிக்க கத்துக்குதோ அந்த குழந்தை வளர்ந்த பிறகு வாழ்க்கையே ஜெயிக்கும். ஏன்னா தோல்விங்கிறது ஒரு முற்றுப்புள்ளி இல்ல, அது வெற்றிக்கான ஒரு படிக்கட்டுன்னு அவங்களுக்கு நல்லா சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கு.
இந்த கதைகள் உங்க மனசுல ஒரு சின்ன தாக்கத்தையாவது ஏற்படுத்தியிருந்தா நான் ஒன்னே ஒன்னு கேட்டுக்கிறேன். இன்னைக்கு உங்க வீட்ல இருக்கிற ஏதாவது ஒரு குழந்தையாவது, ஒரே ஒரு குழந்தையாவது கொஞ்சம் அதிகமா நம்புங்க. நீங்க அவங்க மேல வைக்கிற அந்த நம்பிக்கை தான் அவங்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய இந்த உலகத்திலே மிகப்பெரிய சொத்து, மிகப்பெரிய சக்தி. பாருங்க, அது அவங்களை எங்கேயோ கொண்டு போய் சேர்க்கும்.
இந்த கருத்துக்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. யாருக்கெல்லாம் இந்த நம்பிக்கை தேவைப்படுதோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. இது போல இன்னும் பல பயனுள்ள பதிவுகளுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.